8ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை பிரம்மாண்டமான பரிசு திருவிழா உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
திங்கள் முதல் சனி வரை பொன்னி கேர் ஆஃப் ராணி சீரியலை தொடர்ந்து பாருங்க.
சரியா பதில் அனுப்புற முதல் 100 நபர்களுக்கு
அட்டகாசமான பரிசுகள் காத்துட்டு இருக்கு. உன்னெல்லாம் இந்த குடும்பத்துல ஒருத்தனா நினைச்சு பார்க்கவே எனக்கு அருவருப்பா இருக்குடா. இந்த வீட்ல நான் எல்லாரையுமே பார்த்துட்டேன், எல்லாருமே தெய்வம். ஆனா நீ மட்டும் தான்டா குப்பை, கேடு கெட்ட குப்பை. நீ எல்லாம் பொன்னியம்மா வயித்துல பிறந்தவனா?
ஐயோ,
கேவலமா இல்ல?
அந்த பொண்ணு என் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கா. என்னையும் அவரையும் கடவுள் மாதிரி பாக்குறா. ஆனா நான் இப்படி ஒரு புள்ளைய பெத்து வளர்த்திருக்கேனே. இவ்ளோ தப்பு செஞ்சுட்டு எந்த தப்பும் செய்யாத மாதிரி பேசிட்டு இருக்கானே. ஐயோ, இப்படிப்பட்டவனையா என் வயித்துல நான் சுமந்து இப்படி ஒரு அயோக்கியனையா நான் பெத்து எடுத்தேன். ஐயோ ஐயோ, இவன மாதிரி ஒரு பையனை பெத்ததுக்கு இப்படி ஒரு பிள்ளைய பெத்ததுக்கு நான் உயிரோடவே இருக்க கூடாது. நான் இப்பவே சாகணும், அதுதான் எனக்கு தண்டனை. நான் உயிரோடவே இருக்க கூடாது.
அம்மா, அண்ணன் பண்ண தப்புக்கு நாங்க என்னம்மா பண்ணுவோம்? நாங்க அனாதையா ஆகணுமாமா? நீ போயிட்டனா நாங்க என்னம்மா பண்ணுவோம்? எங்களுக்கு நீங்க தானம்மா நின்னு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். எத்தனை பந்தம் இருந்தாலும் அம்மான்ற ஒரு பந்தம் இல்லைன்னா அந்த பிள்ளைங்க அனாதையா ஆயிடுவாங்க. நீங்க தானம்மா சொன்னீங்க. இப்ப நீங்களே எங்களை அனாதையா விட்டுட்டு போறீங்களேம்மா. போகாதீங்கம்மா, எங்களை விட்டு போகாதீங்கம்மா, ப்ளீஸ்மா.
அம்மா, நான் ஸ்கூல் விட்டு வந்தா நீ இருக்க மாட்டியாம்மா? எனக்குன்னு இந்த வீட்டுல யாரும்மா இருப்பா? நான் யார் மடியிலம்மா படுத்துப்பேன்? யாரும்மா எனக்கு சோறு ஊட்டுவா? எல்லாரையும் பெரியவங்களா வளர்த்துட்டீங்க. என்ன இந்த சின்ன வயசுலயே அனாதையா விட்டுட்டு போறீங்களேம்மா. அம்மா, என்னை விட்டுட்டு போயிடாதீங்கம்மா.
அம்மா போகாதீங்கம்மா, எங்க கூடவே இருங்கம்மா.
ஆமாம்மா, அம்மா எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கம்மா.
வேண்டாம்மா, எங்க கூடவே இருங்கம்மா.
இல்ல, நான் போக மாட்டேன். நான் உங்களை விட்டுட்டு போக மாட்டேன், போக மாட்டேன். உங்களை எல்லாம் அனாதையாக்கிட்டு நான் போக மாட்டேன்.
ஐயோ கடவுளே, ஒருத்தன் பண்ண தப்புக்கு எல்லாருக்கும் தண்டனை கொடுக்க பார்த்துட்டேனே. அவன் பண்ண தப்புக்கு என் மத்த பிள்ளைங்க என்ன பண்ணும்? ஐயோ, அதுவும் என் பொம்பளை பிள்ளைங்க, அதுங்க என்ன பண்ணும்? பசங்க கூட அம்மா இல்லாம வாழ்ந்துருவாங்க. ஆனா என் பொண்ணுங்களுக்கு கண்டிப்பா நான் அவங்களுக்கு வேணும். இப்படி ஒரு பைத்தியக்காரத்தனம் பண்ண இருந்தேனே. ஐயோ ஐயோ, என்ன மன்னிச்சது. அம்மா அம்மா சாக மாட்டேன், நான் உங்க கூடவே இருப்பேன். என்ன கஷ்டம் வந்தாலும் இனிமே நான் உங்க கூட தான் இருப்பேன், உங்க கூட தான் இருப்பேன்.
பொன்னி, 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 என்ன உள்ள ஒரே சத்தம்? பொன்னி, பொன்னி, முதல்ல கதவை தர. என்ன சத்தம் அங்க? பொன்னி, கதவை தரேன்னு சொல்றேன்ல. பொன்னி, பொன்னி, கதவை தரையேன். பொன்னி, என்ன பண்ற? பொன்னி, பொன்னி, கதவை தர.
வரேன்.
ஏன் இவ்ளோ நேரம் பண்ற? ஏய், ஏன் இவ்ளோ நேரம்? என்ன பண்ண?
இல்ல போனு, அது தலைவலியா இருந்துச்சா, அதான் அப்படியே படுத்திருந்தேன்.
பொன்னி, ஏன் இப்படி பொருள் எல்லாம் சிதறி கிடக்கு?
இல்ல போனு, அதான் தலைவலின்னு சொன்னேன்ல, அதான் மயக்கமா இருந்ததா, கை தவறி அது மேல பட்டு உடைஞ்சிருச்சு.
கை தவறி இவ்ளோ பொருள் உடைஞ்சுதா? நீயா? எப்படி?
இப்பெல்லாம் எல்லாம் கை மீறி போயிடுதில்ல.
ஏ, என்ன? ஏண்டி?
எவ்வளவு கீழ்த்தரமானவனா இருந்தா இவ்ளோ அசிங்கமா பேசிருப்பான். இவனை போய் லவ் பண்ணேனே, ச்சே! விட மாட்டேன்டா, உன்னை விடவே மாட்டேன். நானும் என் குழந்தைய தெருவுல நிப்போம் நான் சொன்னேன், நடக்கவே நடக்காதடா. என்ன மீறி வேற ஒரு பொண்ணை எப்படி கல்யாணம் பண்றேன்னு பாக்குறேன். அவனே பாக்குறேன்டா. போட்ட சபதத்துல ஜெயிக்கணும்னா உடம்புல தெம்பு வேணும்ல. நீ ஒண்ணு கவலைப்படாத செல்லம். அவன் சொன்ன மாதிரி உன்னை அப்பன் பேரு தெரியாதவனால வளர்க்க மாட்டேன். இவன் தான் உன் அப்பன்னு ஊர் அறிய அவன் வாயாலேயே சொல்ல வைப்பேன்.
என்ன ஆச்சு இந்த பொண்ணுக்கு? ஏன் இப்படி உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கு?
ஏ பவித்ரா, என் வீட்டுக்குள்ள வந்து என்னையே கை நீட்டி அடிச்சிட்டலடி நீ. உன்னை சும்மா விட மாட்டேன்டி. 5க்கும் 10க்கும் லாட்டரி அடிக்கிறவ நீ என்ன கை நீட்டி அடிக்கிறியா? நீ என்ன அடிச்ச அடி 2 நாள்ல மறந்துடும்டி. நான் உன்னை அடிக்கிற அடியில காலத்துக்கும் மறக்க மாட்டேடி. நீ வயித்துல குழந்தையோட தெரு தெருவாளைவ. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு அப்பம் பேர் தெரியாத குழந்தைக்கு காலத்துக்கு தூக்கி சுமக்கணும். இதுதான் நீ என்ன கை நீட்டி அடிச்சதுக்கான தண்டனை. என் வீட்லயே வந்து உட்காந்துட்டு என்னையும் நீ கை நீட்டி அடிக்கிறியா?
பணத்தை தூக்கி எறிகிறேன். அதை எடுத்துட்டு போய் உன் குழந்தையோட சந்தோஷமா எங்க வேணா போய் வாழு.
என்னடா சொன்ன?
முதல்ல அவளை இந்த வீட்டை விட்டு துரத்தியே ஆகணும். மா மா மா, எனக்கு தலைவலிக்குது, கொஞ்சம் காஃபி போட்டு தரியா? மா, உன்கிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு காஃபி போடுத்தா. மா, கேட்டது காதுல விழுகுதா இல்லையா? காஃபி போடுத்தா.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு காஃபி கேக்குதாடா?
மா
காஃபி கேக்குதா? காஃபி கேக்குதா?
மா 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 மா, ஏமா நான் என்னமா பண்ணேன்?
உனக்கு எப்படி இப்படிலாம் பண்ண தோணுச்சு? எப்படி தோணுச்சு? சொல்லு சொல்லு.
மா, எதுக்குமா அடிக்கிற?
நான் உனக்கு என்னடா பாவம் செஞ்ச உன்னை பெத்ததுக்கு? என் வயித்துல பிறந்துட்டு இப்படியாடா பாவம் செய்வேன்?
ஏமா அடிக்கிற?
ஒரு பொண்ணுக்கு இவ்வளவு பெரிய பாவம் செஞ்சிருக்கியடா, ஏன்டா அப்படி பண்ண?
மா மா, நான் எதுவும் பண்ணலமா.
பொய் சொல்லாத, பொய் சொல்லாத, சொல்லாதடா, பொய் சொல்லாத, பொய் சொல்லாத.
மா, நான் எதுவும் பண்ணலமா. மா
போடா, செத்து போ, செத்து போ.
மா
அவருக்கு தெரிஞ்ச உயிரே விட்டுடுவாரேடா.
மா, நான் வேணும்னு பண்ணலம்மா.
ஐயோ ஐயோ,
மா, நான் வேணும்னு பண்ணலம்மா.
என் முன்னாடியே நிக்காத, போடா.
மா அம்மா, நான் தெரியாம பண்ணிட்டேம்மா. அம்மா அம்மா மன்னிச்சிடுமா, நான் வேணும்னு பண்ணலம்மா. அம்மா, நான் சொல்றத கேளுமா, நம்புமா. அம்மா, எந்திரிம்மா. அம்மா, மன்னிச்சுக்கோமா, நான் வேணும்னு பண்ணலம்மா.
அம்மா, என்ன மன்னிச்சிடுமா, மன்னிச்சிடுமா அம்மா, மன்னிச்சிடுமா அம்மா, உன் காலில் விழுந்து கேட்கிறம்மா, மன்னிச்சிடுமா.
ஐயோ,
அம்மா, காஃபி கேட்டு 10 நிமிஷம் ஆச்சு, குடுப்பீங்களா குடுக்க மாட்டீங்களா? அம்மா, தலைவலி உயிர் போற மாதிரி இருக்கு, காஃபி குடுமா.
இவ்ளோ பெரிய காரியத்தை பண்ணிட்ட, இனிமே நீ உயிரோடவே இருக்கக்கூடாது. என் கையால உனக்கு பாலூட்டி வளர்த்த நீ பண்ண காரியத்துக்கு என் கையாலேயே உனக்கு விஷத்தையும் கொடுக்கற. குடிச்சிடு.
அம்மா, பவுனம்மா கிட்ட காஃபி போட்டு அனுப்பு என் ரூமுக்கு.
பொன்னி, என்ன பண்ணிட்டு இருக்க? உன்னைத்தான் கேக்குறேன். ஏய் பொன்னி, என்ன பண்ணிட்டு இருக்க? காஃபி பொடிக்கு பதிலா எலி மருந்து கலந்துட்டு இருக்க. ஏய், என்னடி பண்ற? தெரிஞ்சுதான் பண்றியா, தெரியாம பண்றியா?
தெரியாது.
தெரியாம பண்ணியா? ஏய், இது யார் கலந்த? சொல்லு, யாருக்கு கலந்த?
சூர்யாக்கு கலந்த.
பொன்னி, பொன்னி, ஏய் பொன்னி, என்னடி இது? காஃபி கலக்க சொன்னா எலி மருந்து கலக்குறா. என்ன பண்ற இவ? இந்த வீட்ல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. கடவுளே, நீதான் என் பொண்ணுக்கும் அவ குடும்பத்துக்கும் எந்த களங்கமும் வராம பாத்துக்கணும். என் பொண்ணைய காப்பாத்து.
ஐயோ, இந்த புள்ளைங்கெல்லாம் பெரிய புள்ளைங்க ஆயிட்டாங்கிறது தான் பேரு. ஒருத்தருக்கும் எந்த பொறுப்பும் வரல. படிச்ச புஸ்தகம் எல்லாம் அந்தந்த இடத்துல வைக்க வேண்டாம், நினைச்ச இடத்துல போட்டு வச்சுக்கிட்டு அவங்க அங்க எடுத்த பொருள் அந்தந்த இடத்துல வச்சுட்டா வீட்டுல இருக்கிறவங்களுக்கு வேலை மிச்சம். அது யாருமே யோசிக்கிறது இல்ல. ஆனா வீடு மட்டும் சுத்தமா இருக்கணும்னு எல்லாரும் யோசிப்பாங்க. ஆனா எல்லாரும் வேலை செஞ்சாதான் வீடு சுத்தமா இருக்கும்னு அப்படி யாரும் யோசிக்க மாட்டேன்றாங்க. என்ன பசங்க.
அக்கா.
ஏய் பொன்னி, வா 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 வா. ஏய் என்ன? ஐயோ பொன்னி, ஏய்யா என்னம்மா என்னாச்சு? இப்படி அழுற அளவுக்கு உனக்கு என்ன பிரச்சனை?